Sindhu Bhairavi சீரியல்ல நம்ம ஆறுமுகம் பைரவியை கூட்டுக்கிட்டு சென்னைக்கு கார்ல போய்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? அப்ப போற வழியில பாட்டை போட்டுக்கிட்டு பைரவியை பார்த்து நம்ம ஆறுமுகம் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே வராரு. பைரவிக்கு பயங்கரமா கோவம் வந்து பாட்டை நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் கையில் இருக்கிற பாப்கார்னை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கும் பொழுது காருக்கு முன்னாடி ஒரு வயசானவர் வராரு. இதனால டக்குன்னு பிரேக் போட எல்லாமே மேலே கொட்டிடுது. அதுக்கப்புறம் கீழே இறங்கி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம இசக்கி வந்து அவங்க அக்கா கிட்ட இந்த மாதிரி காயத்ரிக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளைய மறுபடியும் மிரட்ட சொல்லி ஆள் அனுப்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த பக்கம் பைரவி என்னடானா நான் இதுக்கப்புறம் உன் பக்கத்தில் உட்கார மாட்டேன் அப்படின்னு பின்னாடி உக்காந்து ஹாயாக தூங்கிக்கிட்டே வராங்க காரில். டக்குன்னு நம்ம ஆறுமுகம் காரை ரோட்டில் வந்து கீழே இறக்கி ஒரு சேத்துக்குள்ளே போய் வேணும்னே நிப்பாட்டிடுறாரு. அங்கேருந்து கீழே இறங்குற பைரவி சேத்துலேயே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம ஆறுமுகமும் தூக்குறேன் அப்படிங்கிற பேரில் பைரவி மேலேயே விழுந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே வீட்டுக்கு வந்து போலீஸ் வராங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெண் போலீஸ் தான் வராங்க. எதுக்காக இவங்க வராங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி சிந்துங்கிற பொண்ணு உங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, நீங்கள் அவங்கள அடிச்சிங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் அடித்தேன் அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு உங்கள் மேலே டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் கொடுத்துருக்கு, ஒழுங்காக கூட ஜீப்பில் வந்து ஏறுங்க அப்படின்னு சொல்ல, நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இசக்கி ஓவராக போலீஸை பார்த்து பேச இசக்கி கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறையை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமியை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் ஜீப்பில் ஏற்றி கொண்டு போகிறாங்க. இந்த பக்கம் கோயிலில் வந்து அன்னபூர்ணி, சிவா, அதுக்கப்புறம் சிந்து எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது கரெக்டாக சிவாவோட தங்கச்சி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அம்மாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் பைரவி இவங்களோட ரொமான்ஸ் காட்சிகளை தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மேலெல்லாம் சேராயிடுச்சு இல்லையா, அங்கே வயக்காட்டில் ஒரு பம்பு செட்டில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே தொட்டியில் இறங்கி ரெண்டு பேரும் குளிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மகாவை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.